இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம ilayaraja ஐயாவோட தம்பி gangai amaran அவர்களுக்கு. அதாவது gangai amaran ஐயா வந்து இப்போ இடையில ஒரு சமீப காலத்தில் ஒரு பேட்டியில் வந்து சொன்னாங்க, அதாவது நாங்கள் எங்கள் அண்ணன் ilayaraja அவர்களோட பாட்டை வந்து சில சினிமாவில் வந்து இந்த பாட்டை வந்து கேட்காம பாட்டை இயக்கி போட்டிருக்காங்க, அது வந்து மிகப்பெரிய தப்பு. அதே நேரம் எங்கள் அண்ணங்கிட்ட எல்லாம் சொல்கிறீங்க பணத்தாசை பிடிச்சவர், பணத்துக்காக தான் அப்படி பேசுறாங்கன்னு சொல்கிறீங்க. எங்கள் அண்ணனுக்கு பணத்தாசை ilayaraja அண்ணன் கிடையாது. எங்கள் அண்ணங்கிட்ட பணம் கோடிக்கணக்கில் கொட்டி கிடக்கு. நாங்கள் பணத்துக்காக விரும்புகிற ஆளே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி வரைக்கும் எங்களுக்கு வந்து ராயல்ட்டி வந்துட்டு இருக்கு எங்கள் பாட்டுகளுக்கு யூடியூப்பில். அதனால் நாங்கள் ஏன் பணத்தாசைப்பட போகிறோம் எங்கள் அண்ணன் நாங்களும். அதனால் நீங்கள் எதுவாக இருந்தாலும் எங்கள் அண்ணங்கிட்ட ஒரு வார்த்தை நீங்கள் கேட்டுக்கிட்டு பாட்டை போட்டிருந்தீங்கன்னா எங்கள் அண்ணன் மனப்பூர்வமாக அந்த பாட்டை கண்டிப்பாக கொடுத்துருப்பாரு, காப்பிரைட் இல்லாமல் கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுதாப்புல. ஒரு விதத்தில் அவர் சொல்கிறது வந்து நியாயம் தானேங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க பாட்டு ஒரு அவங்க பாட்டு அவங்க மியூசிக் இசை அவங்க மூளையை மைண்டை யூஸ் பண்ணி அந்த பாட்டை எடுத்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த பாட்டை போட்டால் நம்ம குட்பேட் அக்லி படத்தில் கூட அந்த பாட்டு வரும்போது கூட ilayaraja ஐயா பாட்டு வரும்போது கூட எந்திரிச்சு நின்னு ஆடுற அளவுக்கு அந்த பாட்டு இருக்குது. இப்போ உள்ள பாட்டு ஒரே இறச்சக்கார சத்தக்காராக இருந்தாலும் அப்போ உள்ள பாட்டுகள்லாம் வந்து அப்படி இனிமையாக கேட்க கேட்க அப்படி இருக்குது. எங்கள் லாரி டிரைவர் மாதிரி அண்ணன்மாரிலேருந்து ஆட்டோ டிரைவர் அண்ணன்மாரிலேருந்து இன்றைக்கி கார் ஓட்டுற நாங்கள் எல்லாருமே இன்றைக்கி ilayaraja ஐயா பாட்டை கேட்டுக்கிட்டு தான் வண்டியில் போகிறோம். அவ்வளோ சுகமாக இருக்குது, மனசுக்கு இதமாக இருக்குது, கவலையாக இருந்தால் கூட. எப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு பாட்டை இயக்குன ஒரு இசையமைப்பாளர் அந்த ஐயா ilayaraja ஐயா அவங்ககிட்ட ஒரு வார்த்தை கண்டிப்பான முறையில் பாட்டை கேட்கணும். அதே நேரத்தில் gangai amaran ஐயா சொன்ன மாதிரி எங்கள் அண்ணங்கிட்ட நீங்கள் கண்டிப்பான முறையில் பாட்டை கேட்டிருந்தீங்கன்னா அவர் காப்பீடு கொடுக்க மாட்டார், பாட்டை அழகாக நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் வந்து ilayaraja ஐயாட்ட இனிமேல் ப வரக்கூடிய படத்தில் அவர் பாட்டை போட்டிங்கன்னா ஐயாட்ட கேளுங்க, கண்டிப்பான முறையில் பாட்டை தருவாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக இங்கெல்லாம் கேட்டுட்டு பாட்டை போய் இறக்குங்க படத்தில் ஐயா, நல்லாயிருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா இன்றைக்கி நேரம் இன்றைக்கி வந்து சினிமா துறை ஒன்று தான் மக்களுக்கு ட என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது, நல்ல ஒரு நிம்மதியாக இருக்குது. படம் கடம் பார்த்தா கொஞ்சம் நிம்மதியாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. அதனால் அந்த துறையில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறது என்னோடய ஆசையும் இருக்குது, அவரோட தம்பி gangai amaranோட ஆசையாகவும் இருக்குது. அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி நினைக்கிற பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம் ஐயா.